சார், இப்போ ரீசெண்டாக I am sorry Ayyappa அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங் இசைவாணி அப்படிங்கிறவங்க வந்து பாடி அது ரொம்ப பெரிய பரபரப்புக்குள்ளார இருக்குது. அது வந்து நீலம் ப்ரொடக்ஷன்ல இருந்து தான் இதான மாதிரி கேள்விப்பட்டேன்.
அப்படிதான் கேள்விப்படுறோம்.
ஆமாம், அது எந்த மாதிரி உண்மைன்னு தெரியல. என்ன நினைக்கிறீங்க இந்த மாதிரியான பாடல்? இதுவும் வந்து இண்டஸ்ட்ரியை தான் வந்து சாருது. ஒரு பக்கம் கொண்டாடுறாங்க.
இல்லை இல்லை, இது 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 இன்ட்ரெஸ்ட் இல்லை சார். இது வந்து மிகப்பெரிய ஆபத்தான விஷயம். இது இது வந்து பிரிவினைக்கான பிரிவினைக்கும் மத மோதலையும் உருவாக்கக்கூடிய விஷயம் இது.
ம். பாடல் இல்லைங்களா?
அவன் போய் சாதாரண விட்டுறக்கூடாது.
ம்.
இப்போ வந்து ஒரு ஒரு இந்துவை சேர்ந்த ஒருத்தர் வந்து இயேசுவை கிண்டல் பண்ணி ஐயாம் சாரி ஏசப்பா ஆ அப்படின்னு சொல்லி ஏதாவது கிண்டல் பண்ணி பாட்டு பாடினா இந்த அரசாங்கம் விட்டுருக்குமா சார் நேரம்?
ம். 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 கண்டிப்பாக கிடையாது சார்.
ஒரு இந்து நபிகள் நாயகத்தையோ இல்லை அல்லாவையோ கிண்டல் பண்ணி இந்த மாதிரி கிண்டல் பண்ணி இப்போ பள்ளிவாசலுக்குலாம் பொம்பளை விட மாட்டேங்கிறிய, நாங்களும் பள்ளிவாசலுக்கு வரணும், நாங்கள் ஏன் முக்க நாங்கள் ஏன் பர்தா போடணும், நாங்களும் ஆம்பளை மாதிரி இருக்கணும், எங்களை ஏன் அந்த அடிமைப்படுத்துறிய, இந்த இந்த மாதிரி இருந்திருந்தால் இந்த அரசாங்கம் விட்டுருக்குமா சார்?
ம். ம். கண்டிப்பாக. ம். ம். இந்த மாதிரி
இல்லை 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 அந்த இந்த கிறிஸ்தவ அமைப்பு விட்டுருக்குமா, அந்த முஸ்லீம் அமைப்பு விட்டுருக்குமா, இல்லை இந்த அரசாங்கம் தான் நாங்கள் நாங்கள் வந்து சிறுபான்மையினருக்கு சப்போர்ட்டாக சப்போர்ட்டாக சொல்லிட்டே இருக்காங்களே ஓட்டுக்காக, இவங்க விடுவாங்களா சார்?
அதுவுமே கண்டிப்பாக கண்டிப்பாக முடியாது.
அப்போ இன்றைக்கி இந்து கடவுளில் இன்றைக்கி முக்கியமான கடவுள் வந்து ஐயப்பன்.
கண்டிப்பாக.
இன்றைக்கி சீசன் வேறு. இப்போ இந்த ஆமாம் ஆமாம் இப்போ இப்போ சீசன் இப்போ சீசன் ஆமாம், இப்போ வந்து ஐயப்ப சீசன்.
பல கோடி வருஷங்களாகவே அதோடைய ஒரு இது வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சீசன் கரெக்ட், கார்த்திகை மாதம் கிடையாது.
ஆமாம் ஆமாம். இந்த நேரம் பார்த்து இது யாருன்னு கண்டுபிடிக்கணும் ஃபஸ்ட்டு.
ம்.
எனக்கு சொல்கிறாங்க அது வந்து கிறிஸ்தவ பெண்ணுங்கிறாங்க, இசைவாணிங்கிறது வந்து பாடகி அவர் கிறிஸ்தவ பெண்ணுங்கிறாங்க.
ம். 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 ம்.
அது கிறிஸ்தவாக இருக்கட்டும், இஸ்லாமாக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், நீ ஐயப்பனை எப்படி நீ கிண்டல் பண்ண போச்சு?
ம். கண்டிப்பாக.
அவ்வளோ ரொம்ப நக்கல் நையாண்டி. நான் பெரியார் பேத்தி, ஐயப்பன் நான் கோயிலுக்கு வரக்கூடாதா அப்படின்னா, நீ பெரியார் பேத்தினா நீ வீரமணி வீட்டுக்கு தான் போகணும், ஓகேங்களா? வீரமணி கண்டன் வந்து ஐயப்பன், அங்கேயே ஏன் போகிற? இன்னும் சார் வீர நீ பெரியார் பேத்தினா கோயிலுக்கு ஏன் போகிறேன்னு சொல்கிறனே, அது கொள்கை கொள்கை முரண்பாடு இல்லை.
போக வேண்டிய அவசியமே இல்லையே. கொள்கை முரண்பாடு தானே.
நான் பெரியார் பேத்தி நான் கோயிலுக்கு போக மாட்டேன்னு சொன்னால் ஓகே, நீ பெரியார் பேத்துட்டு நீ ஐயப்பன் கோயிலுக்கு நான் போகிறேன்னு ஆசைப்பட்றேன்னு சொல்கிறது நான் சொல்கிறேன்.
ம்.
இதெல்லாம் ஓ தேவையில்லை இல்லை சார்.
தேவையில்லாமல் பப்ளிக்கை வந்து வம்பிழுக்கிறமான விஷயம்.
நீங்கள் தப்பாக நினைக்கிறீங்க சார்.
ம்.
தேவையில்லாத இல்லை, இது அவங்களுக்கு தேவை.
தேவைக்காக தான் பார்க்கணும். தேவைதான் ஒரு கிளர்ச்சி வேணுங்கிறதுக்காக தான்.
இது கிளர்ச்சி வேணும், எங்கேயோ பணம் வரும், எங்கேயோ ஃபண்டு வரும், இதை வச்சுட்டு இந்துக்கள் எந்த அளவுக்கு கேவலப்படுத்தணுமோ அசிங்கப்படுத்தணுமோ அப்படின்னு ஒரு குரூப் கிளம்பியிருக்கு.
ம். ம். ம்.
இது அவங்களுக்கு தேவை சார்.
ம்.
அவங்க பணம் தேவை, இந்துக்களை சீண்டி பார்க்கணுங்கிற ஒரு அவங்களுக்கு ஒரு அவங்களுக்குள்ள ஒரு ஆசை என்ன, இதெல்லாம் வேடிக்கை பார்க்குறது மிகப்பெரிய தப்பு அரசாங்கம்.
ம். ம். தப்பான விஷயம்.
இந்த மாதிரி கும்பலை உடனே தூக்கி போடணும். கஸ்தூரி வந்து தெலுங்கு மக்களை வந்து அவதூறாக பேசிட்டாருன்னொன்னே ஆ ஓ போய் சுற்றி வளைச்சோம், தனிப்பட வச்சோம், தூக்கிட்டு வந்துட்டோம், இவ்வளோ பண்ணிங்கல்ல.
கண்டிப்பா. <laughs> ம், ம், ம்.
அந்த கஸ்தூரி பேசுனது தெலுங்கு மக்கள்னு அவதூறு சொன்னீங்க, ஓகே.
கண்டிப்பா. இதுவும் ஒரு நம்பிக்கை.
அதில் அது அதனால் அதனால் எந்த தெலுங்கு மக்கள் யாரும் கொந்தளிக்கல.
ஆமா. அது எந்த தெலுங்கு மக்கள் கிட்ட இருந்து எதிர்ப்பு வந்த மாரி தெரியல.
ஆனால் சில தெலுங்கு மக்கள் இங்கேருந்து கொதிச்சிட்டாங்களோ, இங்கே இருக்க தெலுங்கு மக்கள் சிலர் யாரோ கொதிச்சிருக்கலாம், நான் அவங்களுக்கு கோபம் வந்துருக்கலாம், என்னடா நம்மளை சொல்லிட்டாங்களே அவங்களுக்கு கோவம் வந்துருக்கலாம், அதனால் தூக்கி வச்சிருக்கலாம்.
<laughs> அ, அ, அ. ம்.
நான் சொல்கிறேன், அதுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை இது ஒரு மத ரீதியாக ஒரு இந்து மதங்கிறத மத இந்து மத நம்பிக்கையை உடைக்கிறது, இந்து மக்கள் மனசை புண்படுத்துறது.
ம். ம். ஒரு நம்பிக்கைய அது திரைத்துறைய சேர்ந்தவர்களும் வந்து ஒரு சில பேர் அதுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்க. ஆ.
இதை சார் நான் சார் இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் சார், இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் இதை தயாரித்தவர் யார், திரைத்துறை சேர்ந்தவரா, அரசியலை சேர்ந்தவரா, அந்த ஆராய்ச்சி வேணாம் சார்.
ம். ம், ம்.
இந்த பாடலை வெளியிட்டவங்க பிரிவினது பிரிவினவாத கும்பல்.
ம், ம்.
இது முழுக்க முழுக்க மத துஷ்பிரயோகம், ஒரு மதத்தை இழிவுபடுத்துறதோட உச்சம்.
ம். ம், ம்.
இவன் எவனா இருந்தானே, சினிமாக்காரனா இருந்தானே, அரசியல் இருந்தானே, எவனா இருந்தானே, ஒரு மதத்தை இழிவுபடுத்துறான்னா அவன் வந்து தண்டிக்கப்பட வேண்டும் சார்.
தண்டிக்கப்பட வேண்டிய
இந்த கும்பலை தூக்கி உள்ளே போட உள்ளே போடணும் சார் ஃபஸ்ட்டு.
கரெக்ட்.
அரசாங்கம் வேடிக்கை பார்த்துச்சுன்னா அப்போ நீங்கள் வந்து எல்லோரும் பொதுவான அரசாங்கம் இல்லை, அது பொதுவான அரசாங்கம் நான் நாங்கள் சொல்ல மாட்டோம்.
ம்.
இவங்க மேலே நடு நடவடிக்கை எடுக்கலைன்னா தானாக முன் வரணும் சார்.
ம்.
எல்லாத்துக்குமே வந்து வந்து கமெண்ட் பண்ணிட்டே இருப்பான். இந்து மதத்தை அவமதிச்சிட்டாங்க, அப்புறம் இந்து மதத்தை அசிங்கமாக பேசிட்டாங்க, எத்தனை நாங்கள் கமெண்ட் கொடுக்குறது?
கண்டிப்பா.
மேடையில் பேசுகிறாங்க, கோபுரத்துலலாம் அசிங்க அசிங்கமாக சிலை இருக்குது, அது இருக்குது.
ம்.
அப்புறம் அவங்க கோயிலுக்கு மாலை கழுத்து மாலை கொடுக்குறாங்க.
ம்.
நிறைய பேர் பார்க்குறேன், வெளியே மேடையில் பூரா அது இந்து தெய்வத்தை அசிங்கமாக பேசுகிறது, அப்புறம் கோயில் போய் மாலை போட்டுக்கிறது.
கண்டிப்பா. ம். அப்புறமா அவங்க
நீ யார் ஏன் முதல்ல நீங்கள் நீ கோயிலுக்குள்ளே போக மாட்டேன்னு சொல்லு.
ம். ம்.
அப்போ எது எதுக்கு நீ உள்ளே போகிற? எது கோ கும்பாசத்துக்கு மேலே உட்கார்ற நீ?
கண்டிப்பா.
மக்களை யாரை ஏமாத்துறீங்க நீங்கள்?
ம்.
மக்களை ஏமாத்தல, உங்களே ஏமாற்றிக்கிறீங்களா? அரசாங்கம் வந்து த நீங்கள் வந்து அது கிறிஸ்துவத்துக்கு ஒன்றுன்னா நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, இஸ்லாமியருக்கு ஒன்றுன்னா முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, கரெக்ட். அது ஒரு இந்து வந்து ஒரு இஸ்லாமிய இழிவுபடுத்தணும்னா உடனே அரெஸ்ட் பண்ணு, கரெக்ட்.
ம்.
அது ஒரு கிறிஸ்தவன் வந்து ஒரு கிறிஸ்தவத்தை ஒரு இயேசு வந்து ஒரு இந்துக்காரர் வந்து அசிங்கப்படுத்தணும்னா உடனே அரெஸ்ட் பண்ணுங்க, தப்பே இல்லை. ஆனால் அதே மாதிரி இந்து தெய்வங்களையும் இந்து மதத்தையும் யாராக இருந்தாலும் சரி அசிங்கப்படுத்தணும்னா அது இந்துவாக இருந்தாலும் சரி தூக்கி உள்ளே போடு.
கண்டிப்பா. அது வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
அதான் அதான் பொ பொதுவான அது சார். நீங்கள் வந்து இங்கே வந்து ஓட்டுக்காக நீங்கள் சிறுபான்மை பக்கம் தான் நிற்போம் அப்படின்னா அப்போ பெரும்பான்மை யாருங்கிறது ஒரு காலத்தில் காட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
ம். <laughs>
எல்லாத்துக்கும் ஒரு ஒரு முடிவு இருக்குது.
கண்டிப்பா.
அந்த முடிவு வந்து நீங்கள் பயணிக்கிறதா இருக்குது.
ம், ம். சார் ரொம்ப நன்றி. ஒரு பரபரப்பான சூழ்நிலையில உங்களுடைய பேட்டியும் எங்களுடைய சேனலுக்கு வந்து ரொம்ப பரபரப்பா, அதே நேரத்தில ரொம்ப கருத்துள்ளதா இருந்தது. ரொம்ப நன்றி. Thank you so much sir.
ரொம்ப நன்றி.